ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன லாங் வீடியோவில் பார்க்குறீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் பார்க்குறீங்க. என்னடா எப்படி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் ஊரில் நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெங்காயம் தோட்டத்தை எங்கள் அக்கா வீட்டு தோ தோட்டம் தான் அது. அதுலேருந்து வந்து வெங்காயத்தை அறுவடை பண்ணிட்டாங்க. அவங்கள்ட்டேருந்து வாங்கிட்டு வந்தது தான். சும்மா வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. எனக்கு நாற்பது ரூபான்னு போட்டு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். மூணு கிலோ வாங்கிட்டு வந்தேன். அம்மாவுக்கு கொஞ்சம் கொடுத்து விடணுன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு ஒரு சின்ன வெங்காயமும் அப்படியே முத்து முத்தாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்லா வாசனையாகவும் இருந்தது. சின்ன வெங்காயத்தில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அந்த காலத்துலலாம் பழைய இதுக்கு வந்து வெங்காயம் சாப்பிடுவாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இது வந்து எந்த மருந்தும் அடிக்காமல் இயற்கையான முறையில் வளர்ந்த சின்ன வெங்காயம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா காஞ்சி நல்லா கலகலன்னு இருக்குது. நான் நல்லா தட்டில் போட்டு நல்லா ரெண்டு நாள் காய விட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மை சேனலுக்கு.